நகை கடைகளோட ஜாம்பவானான கல்யாண் ஜுவல்லர்ஸோட சுவாரஸ்யமான பல தகவல் பத்தி பார்க்கலாம் வாங்க. கல்யாண் ஜுவல்லர்ஸோட ஃபவுண்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா கல்யாண் ராமன். திருச்சூர்ல பிறந்த இவரு ஒரு பிராமின் ஃபேமிலி. இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பசங்க இருக்காங்க. ஒருத்தர் பேரு ராஜேஷ், இன்னொருத்தர் பேரு ரமேஷ். இவருக்கு பன்னெண்டு வயசு இருக்கும் போதே இவரோட அப்பா கிட்ட பிசினஸை கத்துக்கிட்டது மட்டும் இல்லாம அவருக்கு ஹெல்ப்ஃபுல்லாவும் இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல கேரளால இருக்க திருச்சூர்ல தான் முதல் முதல்ல சின்னதா ஒரு ஜுவல்லரி ஷாப்பை தொடங்கி இருக்காரு. இவர் இந்த கடையை ஆரம்பிச்ச கொஞ்ச வருஷத்திலேயே இவரோட ஹார்ட் ஒர்க்னால நல்ல ஒரு வாயை ஈட்டி கொடுத்துச்சுங்க. மேலும் இந்த கல்யாண் ஜுவல்லர்ஸை அடுத்த லெவலுக்கு கொண்டு போலாம்னு பிராண்ட் அம்பாசிடரா அமிதாப் பச்சன், மஞ்சு வாரியர், ஐஸ்வர் ராய் போன்ற பெரிய நடிகர்களை களத்துல இறக்கி வியாபாரத்தை பெருக்கிட்டு வராங்க. இதுல முக்கியமா நடிகர் பிரபுவை தனி ஒப்பந்தம் போட்டு கூடவே வச்சுக்கிட்டாங்க. இந்த கல்யாண் ஜுவல்லர்ஸோட விளம்பரம் மற்றும் மார்க்கெட்டிங்காகவே சுமார் தொண்ணூறு கோடி மதிப்புல பணத்தை செலவு பண்றாங்களாம். இதுல முக்கியமா ஐஸ்வர் ராய்க்கு மட்டுமே சுமார் பத்து கோடி ரூபாய சம்பளமா கொடுத்திருக்காங்க. இந்த கல்யாண் ஜுவல்லர்ஸ கொஞ்சம் முதலீட்டுல ஆரம்பிச்ச இவரு இப்போ ஒன்பதாயிரத்தி ஐநூறு கோடிக்கு சொந்தக்காரரா இருக்காருங்க. அது மட்டும் இல்லாம இவருக்குனே தனியா சொந்தமா ரெண்டு பிளைட்டும் ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் காரும் வச்சிருக்காரு. சவுத் இந்தியால முப்பது ஷோரூமுக்கு மேல ஓபன் பண்ணியிருக்காருங்க. அதுல எட்டாயிரம் பேத்துக்கு வேலை வாய்ப்பும் கொடுத்திருக்காரு. பிரபல அமெரிக்க பத்திரிகையான போர்ப்ஸ்ல பணக்காரங்க லிஸ்டே எடுத்திருக்காங்க. அதுல இவரு ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஆறாவது இடத்தை பிடிச்சிருக்காராம். இவரு என்னதான் பணம் சம்பாரிச்சாலும் கஸ்டமரோட சாட்டிஸ்பேக்ஷன் தான் ரொம்ப முக்கியம். அதுதான் இவங்களை மேல் மேலும் உயர்த்தும்னு சொல்லியிருக்காருங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.